வணக்கம். மணிச்சம்பா அப்படின்ற ஒரு பாரம்பரிய அரிசியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பதார்த்த குண சிந்தாமணி ஒரு பாடல் இருக்குது. இதில் நல்ல மணிச்சம்பா நாடுகின்ற நீரிழிவை கொல்லும், மிகுந்த சுகம் கொண்டளிக்கும், மெல்ல பசியளிக்கும், மூத்தோரை பாலர்களை நாளும் முசியாமலே வளர்க்கும் முன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீரிழிவை கொல்லும்னு சொல்லியிருக்காங்க. சுகருக்கு ரொம்ப நல்ல நன்மை தரக்கூடிய ஒரு பாரம்பரிய அரிசி. பாலர்களை அப்படின்னா குழந்தைகள், அதாவது பெரியவர்களை அப்படின்னாலும் வயசானவர்களுக்கு. அப்போது சின்ன குழந்தைங்களுக்கும் நல்லா பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி, பெரியவர்களுக்கும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அரிசி. நடுவில் இருக்கிறவங்க நீரிழிவு நோயாளிகள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான அரிசி தான் இந்த மணிச்சம்பான்ற பாரம்பரிய அரிசி. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இட்லி கஞ்சி. கஞ்சியாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா மிக்சியில் நல்லா ஒடிச்சிட்டு நொய்யாக ஒடிச்சிட்டு பண்ணிக்கலாம். நம்ம இட்லிக்குன்னா 4 டம்ளர் இந்த மணிச்சம்பா அரிசி அப்படின்னா 1 டம்ளர் உளுந்து எப்பயும் போல் நம்மளுக்கு இட்லி கரைக்கிற மாதிரியே அரைக்கலாம். இன்னும் பல அரிசிகளை பற்றி அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.